கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Devan Aruliya Appam prayer ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்திலே தூங்கும் முன்பாக பரிசுத்த வேதாந்தத்தில் நாம் ஒரு பகுதியை தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபிக்கிறோம். டிசம்பர் மாதத்திலே ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரைய கிறிஸ்துனுடைய பிறப்பை நாம் அதிகாலை வேளையிலே தியானித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவேளை அந்த செய்தி கேட்கல அப்படின்னா காலையில் உள்ள செய்தி நீங்கள் கேட்டால் அது உங்களுக்கு மிகுந்த ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர்ச்சிக்கு பிரயோஜனமாக இருக்கும். இரவு நேரத்திலே கர்த்தருடைய பிள்ளைகள் டிசம்பர் மாதம் எப்படி நன்மை செய்ய வேண்டும்? நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான். நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான். இன்னைக்கு நிறைய குடும்பத்திலே இந்த கடைசி காலத்திலே எனக்கு யாராவது நன்மை செய்வாங்களா அப்படி ஜ ஜனங்கள் தவித்து கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு உள்ள செய்தி என்ன அப்படின்னா, மத்தேயு சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் ஒன்னுலேருந்து நாலு ஆகிய வசனங்கள். அதில் மூணாவது வசனத்திலே, நீயும் தர்மம் செய்யும்போது உன் தர்மம் அந்தரங்கமாக இருப்பதற்கு உன் வலது கை செய்கிறதை உன் இடது கை அறியாதிருக்க கடவது. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார். இன்னைக்கு மனுஷர் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்பிரகாரமாக செய்யக்கூடாதான், யாருக்குமே தெரியாம செய்யணுமா? அப்படி செய்தால் அதற்குள்ள நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்வோம். முதலாம் வசனத்திலே மனுஷர் காண வேண்டும் என்று சில ஏழை எளிய ஜனங்களுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுப்போம். அந்த ட்ரெஸ் வாங்கி கொடுக்கும்போது மனுஷர் காண வேண்டும் என்று யாருக்குமே தெரியாம ஏழை எளிய ஜனங்களுக்கு உதவி செய்யுங்க. அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா, அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா, உன் பிதா, நம்முடைய பிதா உனக்கு நமக்கு வெளியரங்கமாய் பதிலளிப்பார். ஹல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளு இரவு நேரத்திலே என்ன யோசித்து பார்க்கணும் அப்படின்னா, ஒருவேளை கஷ்டப்பட்ட குடும்பத்திலே செய்தி கேட்பீங்க, சில குடும்பத்தில் இருக்கப்பட்ட சூழலிலையும் செய்தி கேட்பீங்க. ரெண்டு விதமான ஜனங்கள் ஆன்லைன் மூலியமா இணைந்திருப்பீங்க. ஆனால் எனக்கு கண்ணு தெரியாமல் இருக்கு, எனக்கு பிள்ளைகள் இல்லை, நானும் மனைவி மட்டும்தான் வீட்டில் இருக்கோம், எங்களுக்கு எந்த ஒரு வருமானம் இல்லை நாங்களே அன்னன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம், அவ்வளோதான். எங்களுக்கு வயசாயிட்டு எங்களுக்கு யாராவது ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு தெரியாதவங்க சில வீட்டில் இருப்பாங்க. வயசாயிருக்கும், பிள்ளைகள் இருக்காது. அப்படிப்பட்ட ஜனங்கள் யாராவது இருக்கிறாங்களா? அவங்களுக்கு தேடி போய் இந்த கிறிஸ்மஸ் மாதம் டிசம்பர் மாதத்துல அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு வீட்டுக்கு செலவுக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க. யாருக்கும் சொல்ல வேண்டாம், யாருக்கும் சொல்ல வேண்டாம். நான் திருநெல்வேலி பகுதியில் இருக்கிறேன்ப்பா. திருநெல்வேலியில் ஹாஸ்டல் இருக்குது, ஹோம் இருக்குது, முதியோர் இல்லம் இருக்குது, சிறுவர் இல்லம் இருக்குது. அவங்களுக்கு போய் ஒரு நேரம் சாப்பாடு வாங்கி கொடுத்தா, இல்லை ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு நம்ம பணம் கொடுத்தாலோ ஒரு ஆயிரம் ரூபா இல்லை ரெண்டாயிரம் ரூபா இல்லை ஒரு மூவாயிரம் ரூபா, அவ்வளோதான். அவங்களுக்கு நம்ம செய்யும்போது அது வெளியே தெரியாது. ஆனால் அந்த பிள்ளைகள் சந்தோஷமாக சாப்பிடுது. போன வருஷத்தில் சிறுவர் இல்லத்துக்கு போய் அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு, அதாவது night சாப்பாடு வாங்கி கொடுத்தேன். வேக வேகமாக சாப்பிட்டுச்சு. அந்த பிள்ளைகளை பார்த்தேன். அந்த பிள்ளைகளுடைய முகத்துக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷம் night சாப்பாடு சாப்பிடும்போது. அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள், திக்கற்ற பிள்ளைகள், ஹாஸ்டலில் படிச்சுட்டு இருக்கு, சிறுவர் இல்லத்தில் படிச்சுட்டு இருக்கு, முதியோர் இல்லத்தில் இருக்காங்க, அனாதை இல்லத்தில் இருக்கிறாங்க. எத்தனையோ இடம் இருக்குது. நன்மை செய்யறதுக்கு ஆயிரம் இடம் இருக்குது. பதினோரு மாசமும் பாதுகாத்த தேவனுக்கு நம்ம நன்றி சொல்றோம். அதே நேரத்தில் கையின் கிரியைகள் பதினோரு மாசமும் ஆசீர்வதிச்சார். இந்த பன்னெண்டாவது மாதம் வீட்டில் வண்டி இருக்கா, கார் இருக்கா, பெட்ரோல் போட்டு கிளம்பி போய் யாருக்காவது போய் ஏதாவது நன்மை செஞ்சுட்டு வாங்க. ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும் பேர். நம்ம பரலோகத்தில் போகும்போது சொல்லுவார், இந்த சிறியோரில் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் நம்ம வீட்டுக்குள்ளே வந்தால் போதும். அதனால் காலை வேளையிலே இரவு நேரத்திலே கர்த்தருடைய பிள்ளைகள் யாரெல்லாம் தேவன் அருளிய அப்பம் மினிஸ்டர் மூலியமாக இணைந்துக்கிறீங்களோ, நம்ம நற்கிரியை செய்கிறோமா, நம்ம நன்மை செய்கிறோமா, நம்ம அன்பு கூறுறோமா, தேவன் பார்த்துட்டு இருப்பார். வெளியில தெரிகிற மாதிரி கொட்டடிச்சுக்கிட்டு நான் அப்படி செய்வேன், நான் இவ்வளவு செஞ்சுருக்கேன், நான் இப்படிப்பட்ட நான் நன்மை செய்கிற ஆள், யார்ட்டையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ரங்கத்தில் பார்க்கிற உன் பிதாதாமே உனக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார். அதுதான் நமக்கு தேவை. அதனால இன்னைக்கு இரவு நேரத்திலே ஷார்ட்டா செய்தியை முடிச்சிருதே. நீயோ தர்மம் செய்யும் போது, ஐயா கை கால் கொடுத்துருக்காரு, உயிர் கொடுத்துருக்காரு, ஜீவனை கொடுத்துருக்காரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு ஆறு வருஷம் இருக்கும். ஒரு குடும்பத்தில் தலையில் ஆப்ரேஷன், ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருந்திருப்பேன். இந்த ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கும்போது ஒவ்வொரு ரூமில் தலையில் ஆப்ரேஷன் பண்ணவங்க அப்படியே படுத்திருக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்தேன். இன்னும் நார்மலாக சிலவங்க வந்து அந்த பழைய ஸ்டேஜுக்குள்ளே போகல. ஏன்னா தலையில் ஆப்ரேஷன் எட்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் அந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்தேன். நம்மளாம் இன்னைக்கு நல்லா இருக்கிறோம், கை காலோட நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்போது நன்மை செஞ்சிருங்க. ஏன்னா அந்த கொடிய காலம், மனுஷன் ஃபுல்லாக பணத்துக்காக ஓடுறான். அந்த பணத்தை வச்சு என்ன செய்ய போகிறோம்? இன்னைக்கு ராத்திரி நம்ம உயிர் போச்சுன்னா எங்கே போவோம்? அதனால் பணம்லாம் ஒன்றும் இல்லை. நான் சின்ன வயசுலேருந்து நான் வேலை பார்த்துருக்கேன், பணம் சம்பாதிச்சிருக்கேன், நஷ்டப்பட்டிருக்கேன், நடு ரோட்டுக்கு வந்திருக்கேன். இன்னைக்கு உயிரோட தான் இருக்கேன், குடும்பம் இருக்குது. கர்த்தருடைய பிள்ளைகள் நன்மை செய்யணுமா, தர்மம் செய்யணுமா? இன்னைக்கு தர்மம் செய்ய நிறைய குடும்பத்தில் கஷ்டமாக இருக்கு. எல்லாம் சொத்து சேர்க்கணும், இடம் வாங்கணும், நகை வாங்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும். பதினோரு மாதம் நம்மளை பத்திரமா பாதுகாத்தார். இந்த பன்னெண்டாவது மாசத்துலயாவது ஏழை எளிய ஜனங்கள் நீயோ தர்மம் செய்யும்போது அப்போ என்ன செய்யணும்? கிளம்பி போய் தர்மம் செய்யணும்னு அர்த்தம். நீயோ தர்மம் செய்யும்போது உன் தர்மம் அந்தரங்கமாக இருப்பதற்கு யாருக்குமே தெரிய வேண்டாம் அப்படிங்கிறது. உன் வலது கை செய்கிறதை உன் இடது கை அறியாது இருக்க கிடவுது. இந்த கையில நீங்க ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா தூக்கி கொடுக்குறீங்களா, இந்த கை கூட தெரியக்கூடாது அப்படிங்கிறது. அப்படி இருந்தால் அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதாதாமே உனக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார். இது இன்னைக்கு நமக்கு ஒரு ஃபார்முலா. இந்த ஃபார்முலா கடைசி வரையும் நம்ம செய்யலாம், சாகிற வரையும் செய்யலாம். டிசம்பர் மாசம் ஏன் இந்த வசனத்தை எடுத்து பேசுறேன் அப்படின்னா, பதினோரு மாசம் நான் நல்லா இருந்தேனே, என்னை பத்திரமா தேவன் பார்த்துக்கிட்டாரு. இந்த டிசம்பர் மாசம் நான் என்ன செய்யணும்? உங்களுக்கு தெரிந்த யாருக்காவது தர்மம் செய்யுங்க. இல்லை ட்ரெஸ் இல்லாமல் இருக்கு, கஷ்டப்படுறாங்க, ஹெல்ப் பண்ணிருங்க. கர்த்தர் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நான் சின்ன வயசுல வேலை பார்த்துருக்கேன், பதினோரு வயசுலேருந்து நான் வேலை பார்த்துருக்கேன்.
டிசம்பர் மாதம் சின்ன வயசுல நான் பதினோரு வயசுல வேலை பார்த்ததுனால எனக்கு யாராவது கிறிஸ்மஸ்க்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா அவ்வளோ சந்தோஷப்படுவேன். என்ன காரணம் தெரியுமா? எனக்கு ஒரு புது ட்ரெஸ்ஸு கிடச்சிட்டு அப்படிமே. இதெல்லாம் என் வாழ்க்கையில் நான் ரியலாக பார்த்துருக்கேன். ஏன்னா பதினோரு வயசுல நான் வேலைக்கு போகும்போது ஒரு நாள் சம்பளம் மூணு ரூபா. இதே போல் தேசத்துக்குள்ள கோடிக்கணக்கான ஜனங்கள் இருக்கிறாங்க. பார்த்தா அம்மா அப்பா சரி இருக்காது. சில நேரத்தில் பிள்ளைகள் பார்த்தா வாலிப பிள்ளைகளாக இருக்கும், வாலிப பையங்களாக இருப்பாங்க. பல இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. சில கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, சில ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, சில இடத்துல வியாபாரத்தில் இருப்பாங்க, கடையில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த கிறிஸ்மஸ்க்கு அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு கேக்கு, ஒரு சாப்பாடு கொடுத்தாச்சுன்னா எங்கள் ஓனர் எங்களுக்கு இப்படி கொடுத்தாங்க, நாங்கள் வேலை செய்கிற இடத்துல இப்படி கொடுத்தாங்கன்னு சொல்லி சந்தோஷமாக இருப்பாங்க. அதனால் கிறிஸ்மஸ் மாதம், இந்த டிசம்பர் மாதம் கிறிஸ்துனுடைய பிறப்பு, உன்னை போல பிறனை நேசிக்கணுமாப்பா. நான் ஒரு முழு பைபிள் ஃபுல்லாக வாசித்ததில் இதைத்தான் கற்றுக்கொண்டேன். என் வீட்டில் நான் ஒரு புது ட்ரெஸ் எடுத்தேன். என் பக்கத்து வீட்டில் ஒரு ஏழை எளிய ஜனம், அவங்க ட்ரெஸ் இல்லாமல், இல்லை ட்ரெஸ்ஸு வாங்காமல், இல்லை பிள்ளைகள் கவனிக்காமல், இல்லைன்னா விதவையாக இருப்பாங்க, யாருமே இல்லாமல் இருப்பாங்க, கவனிப்பார் இல்லாமல் இருப்பாங்க, வியாதியாக இருப்பாங்க, கட்டப்பட்ட நிலைமையில் இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் உதவி செய்யும்போது தேவன் ஆசீர்வதிப்பார். அதனால யாரெல்லாம் இந்த செய்தி கேட்டீங்களோ, செத்தா பரலோகத்துக்கு போகணும், ஒரே கான்செப்ட் தான். Devan Aruliya Appam Ministry மூலியமாக இணைந்துக்கிற குடும்பங்கள் நம்ம உயிர் பிரியும் போது பரலோகத்தில் நிற்கணும். அப்போ எந்த அளவுக்கு நம்ம நன்மை செஞ்சால், எந்த அளவுக்கு நம்ம நற்கிரியை செஞ்சால், எந்த அளவுக்கு நம்ம அன்பு கூர்ந்தால் நம்ம பரலோகத்துக்கு போக முடியும். ஏழை எளிய ஜனங்களை நேசிங்க, கர்த்தர் கூட இருப்பார். நீயோ தர்மம் செய்யும்போது, தர்மம் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த பூமியில தான் வாய்ப்பு இருக்கு. பரலோகத்துல போய் நிற்கும் போது நியாய தீர்ப்பு மட்டும்தான். அப்புறம் நேரா நித்திய ஜீவன் இல்லை நித்திய ஆக்கினை, முடிஞ்சு போச்சு. ஒரு முழு பைபிளை ஃபுல்லாக வாசித்தது இல்லை. இந்த சிறியோருக்கு எதை செய்தீர்களோ, நிறைய சாட்சி சொல்ல முடியும். ஒவ்வொரு நாளும் சாட்சி சொன்னா அவ்வளோ காரியம் இருக்கு. ஆனால் உங்க இருதயத்துக்குள்ளே ஏவப்பட்டு இந்த மாசம் நீங்க என்ன செய்றீங்க தேவன் பார்ப்பார். ஒரு மனுஷன் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை, தேவன் பார்ப்பார். அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதாதாமே உனக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார். உன் வீட்டுல இவ்வளவு தேவை இருக்கு, ஆனா இதை தாண்டி நீ ஏழை எளிய ஜனங்களுக்கு தர்மம் செஞ்சிடலாம், நான் உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பேன். அப்படிதான் தேவன் ஆசீர்வதிப்பார்.
தேவன் ஆசீர்வதிப்பார். என் இருதயம் தனக்கு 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 தனக்குன்னு இருக்கா? இல்லை நம்ம யாருக்காவது ஹெல்ப் பண்றோமா? யாருக்காவது ஏதாவது கொண்டு போய் கொடுக்குறோமா? தேவன் பார்த்துட்டு இருப்பாரு. இன்னைக்கு லக்ஸுரி எப்படினாலும் நான் மட்டும் தனக்கு, எனக்கு, என் குடும்பத்துக்கு, என் சந்ததிக்கு, அவங்க எப்படிப்பா அடுத்தால பார்க்க முடியும்? நான் ஒரு பதினோரு வயசுல நான் வேலைக்கு போனதுனால, எல்லாரையும் பார்த்து பழகுனதுனால எனக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியும், நஷ்டம்னா என்னன்னு தெரியும், தோல்வின்னா என்னன்னு தெரியும், எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட நிலைமைனா என்னன்னு தெரியும், கடனில் கஷ்டப்பட்டிருக்கேன், அதனால் பிரச்சனை என்னன்னு தெரியும். சில வீட்டில் பன்னெண்டு மாதமும் கடன் பிரச்சனை இருக்கும். வீட்டில் ட்ரெஸ்லாம் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. கேட்டால் இந்த மாதம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டியிருக்கோம்லம்மா, காசு இல்லை அம்மாட்ட, காசு இல்லை அப்பாட்ட அப்படிம்பாங்க. அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு கூட வாங்கி கொடுக்க முடியாது. அப்படி எத்தனையோ ஜனங்கள் கிராமத்தில் இருக்கிறாங்க, நிறைய இடத்துல இருக்காங்க. லைட்டாக பக்கத்தில் இருக்கிற குடும்பத்திட்ட கேளுங்க, உனக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சா? உங்கள் வீட்டில் எல்லாரும் ட்ரெஸ் எடுத்தாச்சா? கிறிஸ்மஸுக்கு எல்லாரும் ரெடி ஆயாச்சா? லைட்டாக விசாரிங்களேன், கொஞ்சமாக விசாரிங்க, பக்கத்தில் இருக்க வீட்டில் விசாரிங்க. விசாரிக்கும் போது தான் அவங்களுக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லி தெரியும். என்கிட்ட சில குடும்பத்தில் எனக்கு தெரிஞ்சவங்க இந்த டிசம்பர் மாதம் வந்தாச்சு அப்படின்னா, நீங்கள் ட்ரெஸ் எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்பாங்க. ஏன் அப்படி கேட்டாங்க அப்படின்னா, அவங்க இருதயத்துக்குள்ளே அந்த அன்பு இருந்தால் மட்டும்தான் கேட்க முடியும். இதே போல் எத்தனை குடும்பத்தில் ட்ரெஸ் இல்லாமல், ட்ரெஸ் வாங்காமல் பழைய ட்ரெஸ்ஸு போட்டு போவாங்க சர்ச்சுக்கு. அதனால் யாரெல்லாம் இணைந்திருக்கிறீங்களோ நன்மை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொரோனாக்கு அப்புறம் உயிர் பிச்சை போட்டிருக்காரு, கிருபையின் காலத்தில் இருக்கோம். இன்னைக்கு சொத்து சேர்க்கணும் சொத்து சேர்க்கணும்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. இல்லை நகை சேர்க்கணும், இல்லை என் குடும்பம் நல்லா இருக்கணும். நம்மளை அதுக்காக கிடையாது. கிருபையின் காலத்திலே நமக்கு ஒரு கிஃப்ட் இருக்கு, நன்மை செய்யணும். ஹல்லேலூயா. ஒரு சின்ன ஜெபம் பண்ணி முடிக்க போகிறேன். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் கர்த்தாவே, நன்றி எடுத்து துதிக்கிறோம், ஸ்தோத்திரம்ப்பா. கொடுக்கப்பட்ட சத்தியத்துக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் எப்படி வாழணும் அந்த கிருபை தாங்க. இந்த நாள் முழுவதும் பாதுகாத்த கிருபைக்காக நன்றி. இந்த வருஷம் முழுவதும் பாதுகாத்த கிருபைக்காக நன்றி. இரவு நேரத்திலே என்னோட ஆவி உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எல்லா தேச ஜனங்களையும் உம்முடைய ஜீவனுக்குள்ள அர்ப்பணிக்கிறோம். தேவையில்லாத காரியத்தில் போய் யோசிக்காமல் தேவ அன்பு எங்களுக்குள்ள ஊற்றப்படட்டும். கற்பதனிங்க யாரெல்லாம் ஜெபிக்கிறோம் கர்த்தர் மனம் இறங்குங்க. மாசமாக இருக்காங்க கர்த்தர் ஆசீர்வதிங்க. டெலிவரி போகிறாங்க கர்த்தர் கூட இருங்க. திருமண தேவைக்காக ஜெபிக்கிறாங்க கர்த்தர் வாசல் திறந்து விடுங்க. நைட் நேரத்தில் தனிமை, புலம்பல், கண்ணீர் வாழ்க்கை, கடன் பிரச்சனை கர்த்தர் மாற்றித்தாங்க. நைட் ஷிஃப்ட்ல, நைட்டு டிரைவிங் லைனில் யாரெல்லாம் இருக்காங்களோ கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோட கூட இருக்கட்டும். வரக்கூடிய காரியத்தை வெளிப்படுத்துங்க. தேவையில்லாத சொப்பனங்கள் எல்லாவற்றையும் விளக்கிருங்க. யாரெல்லாம் வேலை இல்லாமல் இருக்காங்களோ கர்த்தர் வாசல் திறந்தாங்க. இந்த மாதத்தினுடைய எல்லா தேவைகளெல்லாம் சந்திங்க. தேவன் அருளிய அப்பம் மினிஸ்டர் மூலியமாக இணைந்திருக்கிற குடும்பங்கள் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வேலி அடைவிடட்டும். உம்முடைய கிருபையினால நிரப்பி பரிபூர்ணமாக ஆசீர்வதிங்க. அப்பிரோஜனமான ஊழியக்காரப்பா தேவன் அருளிய அப்பம் மினிஸ்டர் உம்முடைய பாதங்களை அர்ப்பணிக்கிறோம். எல்லாரும் பரலோகத்துக்குள்ள வரணும், நித்திய ஜீவனுக்குள்ள வரணும், நற்கிரியை செய்யணும், நன்மை செய்யணும், தான தர்மம் செய்யணும், அன்பு கூறணும். அப்படிப்பட்ட கிருபை எங்களுக்குள்ள பெருகட்டும். உன்னை போல பிறனை நேசி, இந்த கிருபை எங்களுக்குள்ள பெருகட்டும். கர்த்தர் பொறுப்படுத்துங்க. வரக்கூடிய காரியத்தை வெளிப்படுத்துங்க. அதிகாலை வேளையில உங்களுடைய சமூகத்துல கண் விழிக்க கிருபை தாங்க. அதிகாலை வேளையில ஜெபிக்க கிருபை தாங்க. அதிகாலை வேளையில தேவனை தேட கிருபை தாங்க. கர்த்தருடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல காரியத்தையும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசுவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தனுடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம்ம அனைவருக்கும் கொடுப்பதாக. ஆமென். கிறிஸ்து பிரியமானவர்களே, nine three six three zero six four one eight number ஒன்றால் உங்களுக்காக குடும்பத்துக்காக ஜெபிப்போம். இந்த மாதம் தேவ திட்டத்தை நிறைவேற்றி புதிய வருஷத்துக்கு நாம் கடந்து போவோம். God bless you. ஒருவேளை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா தொடர்பு கொள்ளலாம். அதிகாலை வேளையிலே கிறிஸ்துவினுடைய பிறப்பை நாம் தியானிக்கிறோம். கண்டிப்பாக கேளுங்க, அது மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும். இந்த மாதம் டிசம்பர் மாதம் வந்தாச்சு அப்படின்னாலே நமக்கு தேவன் எவ்வளோ கிருபை தந்திருக்காரு தெரியுமா? நம்ம வேதத்தை தியானிக்கும் போது நம்ம அறிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. கர்த்தர் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.